Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் இளநிலை உதவியாளர் போஸ்ட்டுக்கு 19,500 சேலரியில் சூப்பராக ஒரு ஜாப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அது தவிர்த்து இன்னுமே ஒரு சில போஸ்ட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர், அலுவலக உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர். ஓகேங்களா, எல்லாமே சூப்பர் போஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர் 18 to 32 வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 32 வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கான சேலரி 19,500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் அலுவலக உதவியாளருக்கு 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதே தான் 18 to 32 age limit, 15,700 வந்து சேலரி கொடுக்குறாங்க. தட்டச்சர் டைப்ரைட்டர் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்டு ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் ஹையர் வந்து முடிச்சிருக்கணும் டைப்ரைட்டிங்கில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜென்ரல் கேட்டகரி தான், யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். 19,500 வந்து சேலரி. சுருக்கெழுத்து தட்டச்சர், ஓகேங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி டைப்ரைட்டிங்கும் முடிச்சிருக்கணும். அப்புறம் வந்து அந்த சுருக்கெழுத்து வந்து ஷார்ட் ஹேண்டும் வந்து முடிச்சிருக்கணும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் மேல்நிலை தேர்ச்சி ஹையர் தான் அதுலேயே வந்து கேட்டிருக்காங்க. ரெண்டுத்துலையுமே நீங்கள் ஹையர் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி. அதுவும் ஜென்ரல் கேட்டகரி தான். 19,500 வந்து சேலரி. எல்லாமே ஒரு ஒரு வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. இது எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு Iyal isai nadaga mandram சென்னையிலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த ஷார்ட் ஹேண்டு டைப்ரைட்டிங் முடிச்சவங்கலாம் கம்பல்சரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஜென்ரல் கேட்டகரி யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் காம்படிஷனும் லெஸ்ஸாக இருக்குது. ஏன்னா ரெண்டுமே வந்து டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கணும் அப்படின்றதுனால காம்படிஷன் கொஞ்சம் லெஸ்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி உறுப்பினர் அல்லது செயலாளர் தமிழ்நாடு Iyal isai nadaga mandram, பொன்னி PS Kumararaja சிலை, சென்னை, இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுவும் வந்து தரல, அதனால் பிளாங்காக நீங்களே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெடி பண்ணி உங்களோட பேர், ஊர் எல்லாம், அதனோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து டைப் பண்ணி அது பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணி வந்து அனுப்புங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி வரை டைம் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு 20 நாளைக்கு டைம் இருக்குது, பாருங்கள். இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் அவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா, இதை தவிர்த்து இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எல்லாமே நல்ல போஸ்ட் தான். ஆனால் ஒரு ஒரு வேகன்சி தான் அவைலபிளாக இருக்குது. இந்த இளநிலை உதவியாளர், அலுவலக உதவியாளர் பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது பிசி கேட்டகரியில் வந்து வருவாங்க, அவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஆனால் ஜென்ரல் கேட்டகரி தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் ஜென்ரல் கேட்டகரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் ஜென்ரலாக எல்லோரும் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா, இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி டைப் ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் முடித்தவங்களுக்கு டெஃபினட்டாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.